Welcome back viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது full and full small mistake sarees. Last time நிறைய கேட்டிருந்தீங்க, சாரீஸ் இல்லை, இப்பயும் கொண்டு வந்திருக்கோம். சின்ன சின்ன மிஸ்டேக் இந்த சாரீஸ்ல எல்லாம் இருக்கும். But ninety five percent use பண்ண முடியும். அந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே செக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு பீஸ் ஒவ்வொன்றிலையும் இருக்கு. பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சாரீஸாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் சாரீ கோர்வை சாரீஸு. கோர்வை sarees, soft silk, silk cotton and பூந்தமிழ் சாரீஸ் இது எல்லாமே இருக்கு. ஒவ்வொன்றா பார்க்கலாம். ரேட் எல்லாமே வீடியோக்கு மேலே மென்ஷன் பண்ணியிருக்கோம். வாட்ஸ்அப் நம்பரும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பீசஸ் தான் இருக்குது ஒவ்வொரு சாரீஸில். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் மிக்ஸ் வெந்தய கலர், ரொம்ப ஒரு அழகான கலர். அதுக்கு ஒரு டார்க் வயலட் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். மெஜந்தா மிக்ஸ் கலரு ரொம்ப அழகா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். கலர் எல்லாமே சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டேக்கே கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி சாரீஸ் தான். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரேட் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ஆஃபர். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இது ஒரு ஆரஞ்சு ஷேடு, லைட்டாக வந்து பிங்க் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. அதுக்கு ஒரு லைட் பிஸ்தா ஷேடில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸ் பிளைனாக வரும், பார்டர் வரும். கோர்வை சாரீஸ் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது கண்டிப்பாக. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த கம்பி பார்டர் ப்ளஸ் குட்டியாக புட்டா டிசைன்ஸ் அழகாக வந்துடும். அடுத்து ப்ளூ கலர் சூப்பராக இருக்கு. அதுக்கு ஒரு மெஜந்தா மிக்ஸ் வயலட் ரெண்டும் மிக்ஸ் ஆன கலர்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. காப்பர் சரியில இந்த புட்டா டிசைன் வைர ஊசி டைப்ல சாரி ஃபுல்லா வந்துடும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். மேக்ஸிமம் இதுல மிஸ்டேக்கே கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் நாங்கள் செக் பண்ணிட்டோம் தரவா சாரீஸ் எல்லாமே. அடுத்து ஒரு அழகான பிங்க் கலர். பிங்க் கலருக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இதுலயும் மிஸ்டேக் ரொம்ப பெருசா ஃபைன் பண்ண முடியாது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது எல்லாமே கோர்வை சாரீஸு ரொம்ப அழகா இருக்கும். இதோட மார்க்கெட் ரேட்டை பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் வரும். அடுத்து இது ஒரு ஏலக்காய் ஷேட் மாதிரி green mix light sandal colour, ரொம்ப அழகா இருக்கும் கலரு. அதுக்கு ஒரு Rama blue combination, blouse work blouse வந்திருக்கு. இந்த புட்டா டிசைன் சாரி ஃபுல்லாக வந்துடும். சாரி அதுவும் இல்லாமல் உள்ள வந்து த்ரெட் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுல சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கு, பட் ஃபைன் பண்ண முடியாது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பிங்க் கலர் லிப்ஸ்டிக் ஷேட், அழகா இருக்கு கலரு. அதுக்கு green dark bottle green colour combination work blouse கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லா இந்த குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துடும். ப்ளஸ் அது இல்லாத த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதுவும் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வந்திருக்கு. எல்லா சாரீஸ்க்கும் ஃபோட்டோஸ் இருக்கு. ஃபோட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்றேன்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாண்டல்வுட் கலர் அழகா இருக்கு. சாரி ஃபுல்லாக இந்த உள்ளேயும் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த புட்டா டிசைன்ஸும் சாரி ஃபுல்லாக வந்துடும். Contrast pallu and work blouse. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர் வரும். இதெல்லாமே ட்ரை வாஷ் பண்ணணும். இந்த கோர்வை சாரீஸும் இப்போ காமிக்கிற சாரீஸும் இது நார்மல் வாஷ் பண்ணலாம். நான் மென்ஷன் பண்ணிடுறேன். அடுத்து இது ஒரு அழகான கிரீன் கலர், ஆப்பிள் கிரீன். அதுக்கு ஒரு வயலட் மிக்ஸ் மெஜந்தா வர double colour contrast pallu and blouse. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக பார்டர் வரும். இது டிஷ்யூ பார்டரில் ஒரு குட்டியான கம்பி பார்டர் வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். இது ஒரு மைல்டாக மிஸ்டேக் இருக்குது, பார்க்க தெரியாது. நைன்டி நைன் பர்சன்ட் யூஸ் பண்ணக்கூடிய சாரீஸு. டொமேட்டோ பிங்க் கலர், இதில் வார்ப்பு எல்லோ கலர், கோல்டு கலருங்கிறதுனால அந்த கோல்டு ஷேட் கிடைக்கும். இது சாரீ ஃபுல்லாக எல்லோ கலர் ப்ளஸ் பிங்க் கலரில் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணியிருக்கிற சரி சில்வர் சரி, ரொம்ப அழகாக இருக்குது புடவை. இந்த பார்டரே பாருங்கள், ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைன். இதுலேயே ஒரு ஸ்மால் மிஸ்டேக் இருக்குது, பட் ஆனால் அது கண்டுபிடிக்க முடியாத லெவலில் தான் இருக்கும். Contrast pallu and work blouse வந்திருக்கு. சூப்பர் கலெக்ஷன், பிடிச்சிருந்தது புக் பண்ணிக்கோங்க. திருப்பி இதே கலெக்ஷன் கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்த ஒரு வெந்தய கலர், சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சில்வர் ஜரி பளிச்சுன்னு இருக்காது, அந்த சாரிக்கு ஆப்டா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல் உள்ளேயும் டிசைன் வந்திருக்கு. இதுல பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரீன் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. சில்வர் ஜரி யூஸ் பண்ணி புட்டா designs, contrast pallu and work blouse. Work blouse வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கும் சாரி கலர்ஸ் எல்லாம். இதெல்லாம் வந்து ட்ரை வாஷ் தான் பண்ணணும். அடுத்து ஒரு ப்ளூ கலர். ப்ளூ கலர் எப்பயுமே ஒரு டிமாண்ட் கலர். அது இதுலேயும் சாரீஸ் இருக்கு. இது மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா ஃபைன் பண்ண முடியாது அந்த லெவல்ல இருக்கு. பிங்க் காம்பினேஷன், இதுக்கு ஒரு ஹாட் பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and plain blouse வரும், பார்டர் வரும், ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. சாரி ஃபுல்லாக இந்த கம்பி டிசைன்ஸ் வந்துடும். இது டானா வார்ப்பு, ட்ரை வாஷ் தான் பண்ணணும். அடுத்து செக்டு சாரீஸும் இருக்கு. இது soft silk மெட்டீரியல். இதுல யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. கோல்டு ஜரி நிறைய கேட்குறீங்க, அதுல சாரீஸ் இருக்கு, பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. இதுல மிஸ்டேக்கே இல்லை இந்த சாரீஸ். இதுல ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு, அழகா இருக்கும் சாரி. செக்டு டிசைன் சாரி ஃபுல்லா வந்துடும். ஒரு teal blue plus peach fruit கலர்ல சாரீஸ் மிக்ஸ்டு கலர் வந்திருக்கு. அடுத்து அழகான ஒரு கலர் கிரீன் மிக்ஸ் மெஜந்தா. இதுவும் பார்த்தீங்கன்னா செக்டு டிசைன். செக்டு டிசைனுக்குள்ள எம்போஸ் டிசைன் உள்ள இருக்கு. இது பார்த்தீங்கன்னா gold zari, equal size border ரெண்டு சைடுமே வரும். Contrast pallu and work blouse வந்திருக்கும். இந்த சாரீ டானா வர்ப்புங்கிறதுனால ட்ரை வாஷ் பண்ணணும். நல்லா இருக்கும் சாரீ. soft silk மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். Matte look saree. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டீல் கிரீன் அப்புறம் மெஜந்தா மிக்ஸ். இதுல ரெண்டு வருது. ஃப்ளவர் பேட்டர்ன் பிளஸ் அன்னம் பேட்டர்ன் ரெண்டுமே வந்திருக்கு. Contrast pallu and work blouse. Gold zari use பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும் சாரி. ப்ளீட் பண்ணீங்கன்னா எப்படி எடுக்கிறீங்களோ அப்படியே வரும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ஜரியில ஒரு வெந்தய கலர், அழகான கலர், ப்ளூ காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ அன்னம் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர். யூஸ் பண்ணியிருக்கிறது full and full gold zari, contrast pallu and work blouse. Photos இருக்கு எல்லா சாரீஸ்க்குமே. நீங்கள் ஃபோட்டோஸ் கேட்டிங்கனாலும் நான் சென்ட் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா soft silk ல இது நார்மல் வாஷ் பண்ணலாம். இந்த சாரீ ஒன்றும் ஆகாது. இது வந்து காசு டைப், சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. இதில் இருக்கிறது வந்து கான்ட்ராஸ்ட் சேம் கலர்லேயே ஓட்டியிருக்கும். அதான் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டு. நம்ம கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் எடுத்து இதோட பார்டர் வச்சு கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பிளவுஸ் சூப்பராக இருக்கும். இதுதான். அடுத்து ஒரு டானா ஒர்க் சாரீ. இது ட்ரை வாஷ் தான் பண்ணணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்ஸ் தான். இந்த ஸ்டெயினுக்காக தான் இந்த ரேட்டு. நல்லா இருக்கும் சாரி. டானா வார்ப்பு, ட்ரை வாஷ் பண்ணணும். Contrast pallu and work blouse. Colour ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர் வரும். புட்டா டிசைன் பாருங்க, நல்ல ஒரு தீபம் டிசைன் மாதிரி அழகா வந்திருக்கு. ரேட்டு வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு டானா வார்ப் சாரி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்ஸ் தான். இந்த ஸ்டெயின்ஸ்க்காக தான் இந்த ரேட்டை. Pink colour combination and work blouse கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துடும். காப்பர் ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய சாரி. ப்ளூ கலர், ஒரு பெப்சி ப்ளூ சூப்பராக இருக்கு. அதுக்கு ஒரு அழகான மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ புட்டா டிசைன் நல்லா ஒரு மீடியம் சைஸ்ல சூப்பராக வந்திருக்கு. இது நார்மல் வாஷே பண்ணலாம். Contrast pallu and plain blouse. இது வந்து பார்டர்லெஸ் சாரி. இதுலயும் பாத்தீங்கன்னா மிஸ்டேக், இந்த த்ரெட் விட்டுருக்கு, இதுதான் மிஸ்டேக். இது வந்து யூஸ் பண்ணலாம் இந்த சாரீஸ், தெரியாது. அடுத்து ஒரு பிங்க் கலர். பிங்க் கலருக்கு கோல்டு ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஓசோன் ப்ளூ கலர்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. Contrast pallu and plain blouse blouse borderless saree, gold zari use பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒவ்வொரு பீஸ் இருக்கக்கூடிய சாரீஸ். மேஜர் மிஸ்டேக்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே யூஸ் பண்ணக்கூடிய சாரீஸ் தான். செக் பண்ணியாச்சு. ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலாக வரும். இது ஒரு சூப்பர் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஷேட், இங்கிலீஷ் ஷேடு, ரொம்ப ராயலாக இருக்கும். இந்த காப்பர் சரி மாதிரியே இருக்கும் அந்த copper colour contrast. Pallu and blouse, plain blouse வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மிஸ்டேக்ஸ் பெருசாக தெரியவே தெரியாது. இதுதான் மிஸ்டேக். ரேட் எல்லாமே வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலாக வரும். இதுலேயும் மேஜராக மிஸ்டேக்ஸ் கிடையாது. ஒரு சூப்பரான தோரணம் டிசைன், அதுக்கு contrast pallu and blouse, plain blouse வரும். சாரி ஃபுல்லாக இந்த தோரணம் டிசைன் வந்துருது. பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். இதுல இந்த ஜரி தான் மிஸ்டேக்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு yellow colour, mustard mix yellow. இதில் மூணு கலர் மிக்ஸ் ஆயிருக்கு. Yellow, green, mustard. Contrast ஒரு red colour pallu and work blouse வந்திருக்கு. இதில் பைப்பிங் பார்டர் கிரீன் கலர்ல வந்திருக்கு. காப்பர் ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் மேஜராக மிஸ்டேக் எதுவும் இல்லை. இதுலேயும் ஸ்டெயின்ஸ் இந்த சாரீஸில் இந்த ஸ்டெயினுக்காக தான் சில்வர் ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு orange colour, super blue combination, contrast pallu and blouse. இதில் வார்ப்பு கோல்டு கலரு. ஸோ எல்லாமே டியூவல் ஷேட் சாரீஸ். அடுத்து இது ஒரு ரெட், இதுவும் ஸ்டெயின் தான். இதெல்லாம் வாஷபிள் தான், எல்லாமே வாஷ் பண்ணால் போயிடுங்கிற மாதிரியான சாரீஸ் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெயின்ஸ் தான். Contrast pallu and work blouse. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற சரி கோல்டு சரி. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். வாஷ் பண்ணால் போயிடும். அடுத்து ஒரு பிங்க் கலர் சாரியோட ஃபுல் வியூ. இதுலேயும் ஸ்டெயின்ஸ் தான். Contrast pallu and blouse, work blouse வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. இது பார்டர்லெஸ் சாரி, பைப்பிங் பார்டர் மட்டும் வரும். அடுத்து இது ஒரு பிங்க் கலர், இது ஸ்டெயின்ஸ் மட்டும்தான் இருக்கு. இது நார்மல் வாஷே பண்ணலாம், ஒன்றும் ஆகாது saree. Contrast pallu and plain blouse வரும். ஒரு சின்ன பார்டர் வருது, டிஷ்யூ பார்டர்ல சின்ன பார்டர் ஒன்று வரும் காப்பர் சரியில. அடுத்து இது ஒரு கிரீனுக்கு கிரீன் காம்பினேஷன், கலர் ரொம்ப அழகா இருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு இந்த ஒரு இதுதான் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மிஸ்டேக்கு இருக்குது இந்த rate. Contrast pallu and blouse, plain blouse வருது. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு ப்ளூ கலர், ப்ளூ கலருக்கு light apple green colour combination. சாரியோட ஃபுல் வியூ. இதுல மிஸ்டேக் இருக்கு, இதுதான் மிஸ்டேக். சாரியோட full view, contrast pallu and plain blouse. இதுல வந்து ஒரு டிஷ்யூ பார்டர் வந்திருக்கு காப்பர் ஜரிலேயே. அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர். இது வந்து soft silk saree. இது இந்த மெட்டீரியல் ஒண்ணுமே ஆகாது, நார்மல் வாஷே பண்ணலாம். இதுல இருக்கிற மிஸ்டேக் பாத்தீங்கன்னா ஸ்டெயின்ஸ் தான். இந்த ஸ்டெயின் தான், இது வாஷபிள் தான், போ வாஷ் பண்ண போயிடும். ஆஹ் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு side green colour piping border, ஒரு side blue colour piping border கொடுத்துருப்பாங்க. இதுல புட்டா டிசைன் பாத்தீங்கன்னா கண்ணன் அண்ட் ராதா டிசைன் கொடுத்துருப்பாங்க அங்கங்க, ரொம்ப அழகா இருக்கும். Same colour, plain colour, pallu and blouse. அடுத்து இப்ப பார்க்க போறது full and full silk cotton material sarees. இது நார்மல் வாஷே பண்ணலாம், இந்த மெட்டீரியல் ஒண்ணுமே ஆகாது, நல்லா இருக்கும். ஹேண்ட் வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரியான சாரீஸ். ஒரு சூப்பர் ப்ளூ கலர், ரொம்ப அழகா இருக்கும். சேம் கலர்லயே சாரீ, இதுல வந்து பிளவுஸும் அட்டாச்சு தான். பாருங்க, பார்டர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஒரு ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. ஒரு சைடு இந்த டிசைன்டு பார்டர், ஒரு சைடு டிஷ்யூ பார்டர் வரும்.
அடுத்து ஒரு பிளாக் கலர், சூப்பராக இருக்கு கலரு. அதுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சில்வர் ஜரி யூஸ் பண்ணி ஒரு ரவுண்ட் புட்டா டிசைன்ஸ், அன்னம் design and elephant design use பண்ணி பண்ணியிருக்காங்க. Contrast pallu and work blouse. இதில் வந்து பிளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் பிளவுஸு, பைப்பிங் பார்டர் சூப்பராக இருக்கு. பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. அடுத்து ஒரு கிரீன் கலர், கிரீன் கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு அழகான சாரீ. இந்த மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரெகுலராக ஜாப்க்கு சாரீஸ் வியர் பண்ணுறவங்களாம் இதை சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒர்த்தாக இருக்கும் இந்த ரேட்டுக்கு இந்த மெட்டீரியல். நார்மல் ஹேண்ட் வாஷ் பண்ணால் ஒன்றுமே ஆகாது. Contrast pallu and plain blouse. இந்த சாரீஸில் வர புட்டா டிசைன் பார்த்தீங்கன்னா எலிஃபாண்ட் டிசைன்ஸ் வந்திருக்கு. Full and full flower pattern and elephant design வந்திருக்கும். அடுத்து ஒரு பிங்க் கலர், பிங்க் கலருக்கு கோல்டு ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ண சாரீ ரொம்ப அழகா இருக்கு. இது பாருங்க, ரொம்ப அழகா வந்திருக்கு இந்த டிசைனு. நீட்டா இருக்கும், ஃபினிஷிங்கு பக்காவா இருக்கு. சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். ஒரு சைடு இந்த ஒரு பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வந்திருக்கு. Contrast pallu and plain blouse வரும். சாரீ ஃபுல்லாக டிசைன்ஸ், பிளைன் பிளவுஸ் வரும். அடுத்து இது ஒரு அழகான கலர் பிங்க்கு, வார்ப்பு வந்து கோல்டு கலரு. ரொம்ப ஒரு அழகான சாரீ. எல்லாம் நல்லா இருக்கும், வாஷ் பண்ணால் ஒன்றுமே ஆகாது. கோல்டு ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ சேம் கலர்லேயே பல்லு அண்ட் பிளவுஸ் வந்திருக்கு. பிளவுஸும் ஒர்க் பிளவுஸ் தான். புட்டா டிசைன், இதோட புட்டா டிசைன்ஸே வந்துடும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. இதுலேயும் மேஜராக மிஸ்டேக் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரீஸ்லாம். அடுத்து ஒரு அழகான ஆப்பிள் கிரீன் கலர், இதுக்கு ஒரு பேரட் கிரீன் கலர் மேட் லுக்ல வந்திருக்கு combination. Contrast pallu and work blouse. Work blouse இதுலேயும் ஸ்டெயின்ஸ் தான், இது வாஷ் பண்ணால் போயிடும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. இது ஒரு லைட் வாட்டர் ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும் கலர்லாம். அடுத்து ஒரு டார்க் வயலட் கலர், அதுக்கு ஒரு குங்குமம் pink colour combination. Silver zari use பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு matte look saree. Contrast pallu and blouse. பிளவுஸும் work blouse தான். நேரில் பார்க்கும்போது அந்த டிசைன்ஸ் இருக்கிறது தெரியும். பார்டர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் நார்மல் வாஷ் பண்ணலாம், அயன் பண்ணி அப்படியே சூப்பராக கட்டலாம். அடுத்து ஒரு வெந்தய கலர், மஸ்டர்ட் எல்லோ, அதுக்கு ஒரு violet combination. Silver zari use பண்ணி யூஸ் டிசைன் பண்ண saree. Contrast pallu and work blouse. இதுலேயும் மேஜராக அந்த ஸ்டெயின்ஸ் தான், வேற எதுவும் இல்லை. ஸ்டெயின்ஸ் இருக்கிற இடத்த மட்டுமே க்ளீன் பண்ணாலுமே போதுமானது தான். யூடியூப்ல எல்லாம் வீடியோஸ் இருக்கு, இந்த மாதிரி ட்ரை வாஷ் வீட்லேயே எப்படி பண்ணலாங்கிற மாதிரி. ஸோ சாரீ ஃபுல்லாக வாஷ் பண்ண தேவையில்லை, அந்த ஸ்டெயின்ஸ் இருக்கிற இடத்த மட்டும் வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர், இது ஒரு ஹாட் பிங்க், சூப்பராக இருக்கும். ஒரு பேரட் கிரீன் மேட் லுக்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and work blouse. Work blouse வந்திருக்கு. இதுக்கு மெஜந்தா கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க.
அடுத்து இது ஒரு நாவல் பழ கலர், ரொம்ப ஒரு சூப்பரான கலர், ஒயின் ஷேடு சாரி. இது வந்து சில்க் காட்டன் மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்கும். இதுல இந்த இதுதான் இந்த டிசைன் தான் இவ்வளவுதான். இது வந்து மிஸ்டேக்கே கிடையாது, யூஸ் பண்ணலாம் இந்த சாரி. பிளவுஸும் இருக்கு. பிளவுஸ் வேணும்னா கான்ட்ராஸ்டும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சேம் கலர்ல வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். காப்பர் சரி அண்ட் த்ரெட் ஒர்க்கும் இருக்கு இதுல. அடுத்து ஒரு கிரீன் கலர், இது ஒரு சூப்பரான கிரீன், ஆப்பிள் கிரீன். அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு கோல்டு ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கும். Contrast pallu and blouse, plain blouse வருது. ஒரு சைடு இந்த பார்டர் வந்துடும், ஒரு சைடு சின்ன பார்டர் வந்துருக்கு. Silk cotton material, normal wash பண்ணலாம். அடுத்து செக்டு சாரீஸும் இருக்கு. இதோட ரேட் எல்லாமே வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலாக வரும். இது பார்த்தீங்கன்னா checked colour, yellow, orange, green, parrot green, நிறைய மிக்சிங் கலர் இருக்கு. இதுலேயும் பிளவுஸ் அட்டாச்சு தான், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் ஒரு பிளைன் கலர் பிளவுஸ் கூட யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். டிஷ்யூ பார்டர் வரும் ரெண்டு சைடும். இதில் ரெண்டே பீஸ் சாரீஸ் தான் இருக்குது. இதில் மிஸ்டேக் இல்லை எதுவும். அடுத்து ஒரு light sandalwood colour and violet magenta mix ஆன ஒரு கலரில் checked saree, contrast pallu and ப்ளவுஸும் இருக்குது. டிஷ்யூ பார்டர் காப்பர் சரியில் வந்திருக்கு. இது பெரியவங்க எல்லா ஏஜ் குரூப் பீப்புளும் கட்டலாம் அந்த சாரீ. நார்மல் வாஷும் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழ கலர் சூப்பராக இருக்கும். இதுலேயும் ஸ்டெயின்ஸ் தான். அங்கே பார்த்தீங்கன்னா பல்லுல ஸ்டெயின்ஸ் இருக்குது, வாஷபிள் தான், வாஷ் பண்ணால் போயிடும். கான் சேம் கலர்லேயே பல்லு அண்ட் ப்ளவுஸ், ப்ளவுஸ் ப்ளைனாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர் சூப்பராக இருக்குது. இந்த டிசைன்ஸ்ல எல்லாமே யூனிக் டிசைன்ஸ் தான். ஸோ கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருக்கிறது புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. அடுத்து ஒரு பிளாக் கலர், பிளாக்குக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லு டிசைன், சேம் கலர், சாரி ஃபுல்லாக ஒரே கலரு, பிளைன் பிளவுஸ் வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டரு, இந்த கோர்வு பார்டர் வரும், ஒரு சைடு இந்த குட்டி டிஷ்யூ பார்டர் வரும். இது சில்க் காட்டன் மெட்டீரியல், நல்லா இருக்கும், லைஃப் வரும். அடுத்து ஒரு mustard yellow matte look saree, மாம்பழ பல்ப் கலர், அந்த கலர் சூப்பராக இருக்குது. அதுக்கு ஒரு blue colour combination, equal size border ரெண்டு சைடுமே வரும். இந்த ஸ்டெயின் தான், இந்த வாஷ் பண்ணால் போயிடும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் வார்ப்பு கோல்டு கலரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரீன் கலர் சூப்பராக இருக்குது, லைட் லெமன் கிரீன் அழகாக இருக்குது. இதுக்கு ஒரு பிங்க் கலர், அதுவும் பார்த்தீங்கன்னா lipstick shade, matte look saree, contrast pallu and blouse. இதில் வந்து சில்வர் சரி. இதில் மிஸ்டேக்குன்னு பார்த்தோங்க அப்படின்னா இந்த இதுதான், இது வந்து ப்ளீட் பண்ணும்போது கீழே போயிடும். ஸோ யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் தான்.
அடுத்து இதுலேயும் எதுவும் மிஸ்டேக் இல்லை, ஸ்டெயின் தான், பட் அதுவும் வாஷ் பண்ணால் போயிடும். Red colour matte look saree சூப்பராக இருக்குது கலரு. அதுக்கு ஒரு எல்லோ த்ரெட் கலர் யூஸ் பண்ணி பல்லு பண்ணியிருக்காங்க. சாண்டில் கலர் யூஸ் பண்ணி உடல் கலர்ல த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுல பைப்பிங் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். கொஞ்சம் பெரிய சைஸ்ல வரும், ப்ளூ கலர்ல வந்திருக்கு. Same colour pallu and blouse. இதுல வந்து மத்தளம் டிசைன் பிளஸ் எலிஃபண்ட் டிசைன் ரெண்டுமே வரும். அடுத்து ஒரு yellow colour, light yellow matte look saree. இதுல saree ஃபுல்லா இதுல உடல்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுல இருக்கிற மிஸ்டேக் பாத்தீங்க அப்படின்னா ஸ்டெயின்ஸ் தான், வாஷ் பண்ணா போயிடும். ரொம்ப அழகா இருக்கு. குட்டி பார்டர் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த சாரீலாம் சூஸ் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் கலர்ல பாருங்க, ரொம்ப அழகா வந்திருக்கு. பல்லு அண்ட் ஒர்க் பிளவுஸ், பிளவுஸும் ஒர்க் பிளவுஸ் தான், சூப்பரா இருக்கும். ரெகுலர் வாஷே பண்ணலாம். அடுத்து இப்ப பார்க்க போறது பூந்தமிழ் சாரீஸ். அதுல பார்டர் கலெக்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு டீல் கிரீன் கலர், ரொம்ப ஒரு அழகான கிரீன், சூப்பரா இருக்கு. அதுக்கு ஒரு blue colour combination border saree, copper சரியில border பண்ணிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். பிளவுஸ் இல்ல, இதுதான் இதுல இருக்கிற இது. சாரீஸோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணிருக்கோம். பிளவுஸ் இருக்காது, அவ்வளவுதான். நம்ம பிளைன் பிளவுஸ் யூஸ் பண்ணி மேட்ச் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர், அதுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இதுல பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர், நல்ல ஒரு சூப்பரான ப்ளூ, ஆர் ப்ளூல பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து இப்போ ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் பார்த்தோம். இது ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். என்ன கலர் கேட்குறீங்களோ, என்ன காம்பினேஷன் கேட்குறீங்களோ அதே தான் சென்ட் பண்ணுவோம். நீங்க சிங்கிள் சாரீஸ் கூட இதில் எடுத்துக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷனலாக வரும். Orange colour contrast pallu and work blouse. Work blouse contrast. இது இது பூந்தமிழ் சாரீஸ்னு சொல்லுவாங்க, பார்டர் சாரீ. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோல்டு சரியில பூந்தமிழ் சாரீ. சாரியோட ஃபுல் வியூ. இதில் பாருங்க எவ்வளோ டிசைன்ஸ் யூஸ் பண்ணி பார்டர் பண்ணியிருக்காங்கன்னு. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வந்திருக்கு. Full and full gold zari use பண்ணியிருக்காங்க. Contrast pallu and work blouse, work blouse use பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எல்போ வரைக்கும் டிசைன்ஸ் வரும். அடுத்து ஒரு சூப்பரான கிரீன் கலர், ஆப்பிள் கிரீன். அதுக்கு ஒரு மெஜந்தா மிக்ஸ் ஆர்பி பிங்க் கலர்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. சேம் கலர் பிளவுஸ் வந்திருக்கு இந்த சாரீஸ்க்கு. இதுல பல்லு மட்டும் தான் கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் வந்து சேம் கலர். நம்ம வந்து பிளைன் பிளவுஸும் அட்டாச் பண்ணிக்கலாம். இதுலயும் மேஜர் மிஸ்டேக் எதுவும் இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா பூந்தமிழ் சாரீஸ்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் சாரியோட ஃபுல் வியூ, ஒரு பிங்க் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. Pallu and blouse, work blouse வந்திருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு அழகான கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் இருக்கு. போட்டோஸ் இருக்கு சாரீஸ்க்குலாம். நீங்க போட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். அடுத்து ஒரு மாம்பழ எல்லோ கலர், அதுக்கு ஒரு சூப்பரான கிரீன் கலர் காம்பினேஷன். இதுல நிறைய மிக்சிங் கலர் இருக்கும். ஒரு கிளாசிக் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு saree. Contrast pallu and plain blouse. Blouse வந்து சேம் கலர்லயே வரும்.
அடுத்து இது ஒரு லைட் கலர் எல்லோ ஷேட் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. சாண்டில் மிக்ஸ் எல்லோ, அழகான கலர், பாஸ்டல் ஷேட். அதுக்கு ஒரு ஹாட் பிங்க் கலர்ல combination, contrast pallu and work blouse வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர் வரும். அடுத்து ஒரு கம்மி ரேஞ்ச்லேயும் சாரீஸ், பூந்தமிழ் சாரீஸ் இருக்கு. இதெல்லாம் நார்மல் வாஷ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. சாரீஸ் ரெகுலராக வியர் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் material. Contrast pallu and same கலர்லேயே ப்ளவுஸ் வரும். நம்ம பிளைன் ப்ளவுஸும் இதுக்கு வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். சாரியோட full view. Equal size border, ரெண்டு சைடுமே ஒரே மாதிரியான பார்டர் வரும். அடுத்து இது ஒரு பிங்க், ஆரஞ்சு, எல்லோ மூணு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஒரு கலர் சூப்பராக இருக்கு. அதுக்கு ஒரு பிங்க் மிக்ஸ் பாட்டில் கிரீன் கலர்ல கான்ட்ராஸ்ட் வந்திருக்கு. சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் வந்து உடல் கலர்லேயே வரும். பிளைன் பிளவுஸும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இது ரெண்டு சைடுமே ஒரே மாதிரியான பார்டர் வந்துடும். அடுத்து ஆரஞ்சு மிக்ஸ் பிங்க் வார்ப்பு எல்லோ கலர், மூணு கலர் மிக்ஸ் ஆனால் வர ஒரு கலர்ல சாரி. அதுக்கு ஒரு கிரீன் காம்பினேஷன், அது மிக்சிங் கலர் தான். பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே ஒரே மாதிரியான பார்டர், சில்வர் ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. சாரியோட உடல் கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் சாரியோட உடல் கலர்லேயே பிளவுஸ் வரும். ஸ்கிரீன்ஷாட் புக்கிங், பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். இன்டர்நேஷனல் புக்கிங்கும் நம்ம கிட்ட அவைலபிள் தான். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரியும் அவைலபிள் தான். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் ஆல் ஓவர் இந்தியா சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பூந்தமிழ்லேயே ஒரு சூப்பரான சாரி, கோல்டு வார்ப்பு, எல்லோ, பிங்க், ஆரஞ்சு மூணு மிக்சிங்ல ஒரு கலர்ல சாரி. பார்டர் ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. சாரியோட பல்லு உடல் கலர்லயே பிளவுஸ் வரும். இதுல கான்ட்ராஸ்ட் வராது பிளவுஸ். அடுத்து அதே காம்பினேஷன், அந்த சாரி டிசைன் மாதிரி காம்பினேஷன் மட்டும் இந்த light green colour contrast pallu pallu and உடல் கலர்லேயே சாரியோட பிளவுஸ் வந்துடும். நம்ம நார்மல் பிளைன் பிளவுஸும் அட்டாச் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது.